செங்கோட்டையன் போயிருக்காங்க இது நாலு வருஷம் சொல்லிட்டு இருக்காங்க நாலாண்டு காலம் ஆண்டு காலம் தினம் பத்திரிகை தான் சொல்லிட்டு இருக்கீங்க இதே தானே பேசிட்டே இருக்காரு

தவறான கேள்வி வேண்டாம் உண்மையான கேள்வி கேள்வி இப்போ மூணு பேர் மூணு பேர் செய்தியாளர் சந்திச்சிருக்கிறீங்க அது சந்திச்சிருக்கிறாங்க ஏன்னா கேள்விப்பட்டேன் பார்க்கல பார்க்கல மூணு பேர் சந்திச்சிருக்கிறாங்க அது ஏற்கனவே போட திட்டம் தானே இன்னைக்கு நேரத்தே போட்டாங்க அண்ணா திமுகவில் இருக்குன்ற பொழுதே பறிச்ச காரணத்தால் தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம் இப்படிப்பட்ட துரோகிகள் அண்ணா திமுகவில் இருந்த தான் எங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆட்சிக்கு வர முடியல புரியுதுங்களா இப்போ ரெண்டு நாளைக்கு முந்தி என்ன சொன்னார் ஓபிஎஸ் இவரே திமுக கட்சிக்கார் இவரே ஒருங்கிணைக்கின்றவர் உண்மையான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுலேருந்து இந்த வார்த்தை வராது அந்த நாளைக்கு முந்தி சொன்னார்ல அண்ணா திமுக ஆட்சிக்குறன்னு சொன்னார் இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்

துரோகி வந்தாலும் வீழ்த்த முடியாது இது எங்கள் பகுதியில் இருக்குது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மணச்சம்மல் புரட்சித்தலைவர் எம்ச்சியார் காலத்திலிருந்து இன்று வரை அணிபுறாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்து வந்தது ஒன்றிய அரசியல் வீகமாக அது ஒன்னு இல்லை வீணா போனது அதை பத்தி பேசி என்ன பிரியாச்சு வேஸ்ட் பேசுறதே வேஸ்ட்டு

பத்தாண்டு காலம் பிரதான எதிர்க்கட்சி கூட வர முடியல திமுக கருணாநிதி இருக்கும் போதே நாங்க அப்படி இல்ல பிரதான எதிர்க்கட்சியை வந்து அமர்ந்து இருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இடங்கள் அண்ணா திமுக வெற்றி பெற்று இருக்குது அப்படி இருக்கும்போது போது வேணுமென திட்டமிட்டு அவதூறு செய்தி நீங்க பரப்பிட்டு இருக்கிறீங்க அதுதான் ஏதாவது திமுக இரண்டாயிரத்தி பதினொன்று எங்க வந்தது எத்தனை தேர்தல தோல்வி விட்டுறாங்க அதை பத்தி ஏதோ ஊடக ஏதாவது விவாதிக்கிறீங்களா பத்திரிகை ஏதாவது போடுறீங்களா ஆளுங்கட்சியா இருக்கும் போது அண்ணா திமுக விமர்சனம்

மாண்பு அம்மா தலைமையில் நாங்கள் சேவல சின்னத்தில் போட்டிக்கிட்டேன் நான் அப்படி ஜெயித்தேன் அப்போது திமுக சார்பாக பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார் தனியாக இருக்கும்போது அப்படிப்பட்ட ஆயிரத்தி இருபது ஓட்டில் தோற்றம் ஆக இப்படிப்பட்ட உள்கொடுத்து வேலை செய்கிற அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்திலும் ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது இன்றைக்கு எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டாங்கல்ல பயிர் செலுத்தி வர வேண்டும் அதில் கலைகளை எடுக்க வேண்டும் களைகளை எடுக்கப்பட்டது பயிர் செலுத்தி வளரும் நல்ல விளைச்சல் கொடுக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் நீக்க முடியுமா பண்ட முடியுமா அதல டைரக்டா கொடுக்க முடியாது. ஒரு கட்சி எப்படி முறையா செயல்படுமோ அது முறையா செயல்படும். தனதி நிதி அண்ணா திராவிட முன்னேற்றக் தாவேகாவோட கூட்டணி வடகூட்டணிrangle பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடக்கல. ஓகே. அதே மாதிரி தாவேகா அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கல. நீங்களா ஒரு யோகத்தை பண்ணிக்கிட்டு நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்கla பொறுப்பு நாங்கள் இல்ல. அதோட ஒரு இடத்துல என்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் கரூர் சம்பத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல என்னைக்கு தாவேக்கா கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்கள் கூட்டத்தில் கொடிய பிடிச்சாங்க அப்போ நம்ம ஆறு இருந்தாங்க அது குமராவளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டு அப்பொழுது சொன்னேன் தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு சொன்னேன் அதை நீங்கள் பெருசாக பேசிக்கிட்டே இருக்கிறீங்க ஆக அவர்கள் அவருடைய கட்சி கூடி தான் காட்டினாங்க நல்லா புரிஞ்சு வேற கட்சி குடி காட்டல அப்பவும் அவர் கட்சி தான் இருக்கிறாங்க ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவு தான ஒழிய நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலை தாவாக்கோட பேச்சுவார்த்தையில் தாவாக்கா கட்சியும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை நேரத்தில் தெரிவிச்சு அப்படி கிடையாது தொண்டரா தொண்டர் வந்து உங்க வீட்டில் ஒரு விருந்தாளி வர்றாங்க விருந்தாளி வந்து என்ன சொல்லுவீங்க போப்ப வெளியின்னு சொல்லுவீங்களா என்னங்க இது ஒரு மனிதாபிமானம் வேண்டாம் ஒரு ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு தொண்டை வந்து எங்களுடைய எங்க கூட்டத்தில் கலந்துட்டு கொடியாட்டுறாங்க அப்ப இதில் என்ன தவறு சொண்டரை பற்றி தான் சொன்னேன் அங்கே வந்து கொடியாட்டி இருக்கிற தொண்டது அங்கே வந்து தொண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கான்னு சொன்னேன் இதுல என்ன தவறு இருக்குது